எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி ஒத்து உரிமை உடையவர் யாவர் அவர்தம் சிற்றடிக்கே ஏவல் செய்ய விளைந்தோம்னு வள்ளலார் பாடுகிறார். எல்லா உயிரையும் என்னுடைய உயிர் போல யார் நினைக்கிறானோ அவனுக்கு சேவை செய்யணுங்கிறாரு. இறைவனுக்கு சேவை செய்யணும்னு சொல்ல. அப்போ இப்படிப்பட்ட அடியார்கள் எவ்வளோ பெரிய ஆட்கள்! அடியார்க்கும் அடியான்னு சுந்தரர் பாடுகிறார்ல. இறைவனை போற்றுறதை விட இறைவன் அடியார்களை அவங்க போற்றி புகழ்கிறாங்க. அப்போ அது எவ்வளோ பெரிய நிலை! இதெல்லாம் இந்த மாதிரி சிந்தனையெல்லாம் தவம் செய்கிறவங்களுக்கு வரும். தவம் செய்தால் அவம் இல்லை, துன்பமே இல்லை. தவம் செய்கிறவங்க மனதாலும் உடலாலும் உள்ளத்தாலும் பண்படுவாங்க, நல்லா இருப்பாங்க, நல்லா வாழ்வாங்க. இதுதான் மனிதன் மனிதனாக வாழக்கூடிய வழி. எல்லாரும் நல்லா இருக்கலாம், நாடு நல்லா இருக்கலாம், வீடு நல்லா இருக்கலாம்.